வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்ஷய திருதியைங்க. அதாவது ஏப்ரல் முப்பது புதன்கிழமை அன்னைக்கு. ஸோ நிறைய வீடியோஸ் நம்மளும் போட்டிருக்கோம். அதாவது தங்கம் வாங்குறதுக்காக நம்ம எப்படி சேமிக்கலாம் அண்ட் என்னென்ன நகை கடைகளில் என்ன ஆஃபர்ஸ் இருக்குது, தங்கம் வெள்ளி வைரம் வாங்குறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருந்தோம். அண்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வாங்க முடியாதவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாதுங்க. தங்கம் வெள்ளி வாங்குற அளவுக்கு பணம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வாங்கலாம். வாங்குறப்ப நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா தங்கம் வெள்ளி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வாசம் செய்கிற பொருள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தங்கம் வெள்ளியில் மட்டும் இல்லாமல் நிறைய பொருட்கள் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. அந்த பொருளை நம்ம வாங்கி வைக்கிறப்பவும் நிச்சயமாக நம்ம வீட்டில் வந்து பண வரவும் தங்கமும் எப்போவுமே சேர்ந்துட்டே இருக்கும். பொதுவாக அக்ஷய திருதியை அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு புராணங்களில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான வரலாற்று கதைகள் வந்து நமக்கு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு குசேலர் கிருஷ்ணர் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு தான் வந்து குசேலர். அவர் வந்து ரொம்ப ஏழ்மையாக இருக்கிற ஒருத்தர். அவர் உடுத்த கூட துணி இல்லாமல் கிழிந்த ஆடைகளை போட்டுட்டு இருப்பார். அவர் வந்து கிருஷ்ணரோட நண்பராக இருக்கிறப்ப ஒரு நாள் அவர்கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து கிளம்புறாரு. குடிசை வீடு தான். அங்கேருந்து கிளம்புறப்ப அவர் வீட்டில் இருந்த வெறும் ஒரு பிடி அவல் எடுத்து அவரோட அந்த வேட்டியில் வந்து முடிஞ்சிட்டு போகிறாரு. போகிறப்ப எப்படி நம்ம வந்து கிருஷ்ணர்கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே போயிட்டுருக்காரு. அங்கே நேரில் போய் பார்த்ததும் கிருஷ்ணரை பார்த்த உடனே கிருஷ்ணர் வந்து என்ன எனக்காக கொண்டு வந்திருக்க அப்படின்னு அவர் கேட்கவும் இவர் வந்து அவர்கிட்ட இருந்த அவலை எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அக்ஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொன்ன உடனே அவர் வீடு வந்து பார்த்திங்கன்னா மாட மாளிகையாக மாறிடுச்சு. அண்ட் குசேலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குபேர சம்பத்து கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து நம்ம என்ன தான தர்மம் செஞ்சாலும் நமக்கு அதுக்கான பலன்கள் கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தங்கம் வெள்ளி இது எல்லாமே வாங்கலாம். அப்படி வாங்க முடியாதவங்க நிச்சயமாக அன்னைக்கு நீங்கள் அவலாவது வாங்கி வைங்க. அவல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா கொடுத்தாது நம்ம அந்த அவலை வாங்க முடியும். ஸோ அந்த அவலை வந்து நீங்கள் வாங்கிட்டு அதை வந்து நம்ம பணம் கொடுத்து வாங்கி நம்ம வந்து பூஜை அறையில் அன்னைக்கு வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலுமே நமக்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க அவல் வாங்குங்க. அவல் மட்டும் இல்லைங்க, வெள்ளை பொருட்களான நிறைய பொருட்கள் நம்ம வந்து அன்னைக்கு வாங்குறப்ப நமக்கு மகாலட்சுமியோட அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி அவல் வாங்கி வைக்கலாம். அவலில் வந்து நீங்கள் நார்மலாக வாங்கி அப்படியே வைக்கலாம். இல்லை ஒரு தேங்காய் துருவல் அதெல்லாம் போட்டு வைக்கலாம் நம்ம சாமிக்கு. அப்படி இல்லைன்னா பால், நம்ம டெய்லியும் நம்ம வந்து பால் வாங்குவோம். அன்னைக்கு நீங்கள் குறிப்பாக பால் வாங்கிட்டு அதை வந்து நம்ம வச்சு வழிபடலாம். இல்லை அதுலேயே நீங்கள் வந்து ஒரு பாயாசமாக செஞ்சு கூட, ஜவ்வரிசியோ இல்லை கல்கண்டோ இந்த மாதிரி வெள்ளை பொருட்கள் போட்டு பாயாசமாக செஞ்சு வச்சோ நம்ம வந்து வழிபடலாம். ஸோ பால் நீங்கள் வாங்கி அன்றைக்கி வச்சாலுமே நமக்கு அதுக்கான பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அண்டு வெள்ளை பொருட்களே அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு மிகவும் பிடிச்ச பொருள். மகாலட்சுமி அதில் வாசம் செய்கிறாங்க அப்படின்வாங்க. அண்ட் அந்த வாசனை பூவை வந்து நம்ம வாங்கி அன்னைக்கு பூஜை அறையில் நம்ம வந்து பூஜை பண்ணலாம், சாமி படங்களுக்கு போடலாம். இந்த மாதிரி போடுறப்பவும் நமக்கு வந்து அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அக்ஷய திருதியைக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வெள்ளியை தாண்டி இத்தனை பொருட்கள் வந்து நம்ம வாங்க முடியும். மல்லிகைப்பூ வந்து வந்து இப்போ சீசன் இருக்குது. ஸோ ரொம்ப குறைந்த விலையிலேயே நம்ம வந்து வாங்க முடியும். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்தோம் அப்படின்னா கூட நம்ம வந்து ஒரு முழம் ரெண்டு முழம் வந்து நம்ம வாங்கி நம்ம வந்து வழிபட முடியும். மல்லிகை பூக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தாமரை பூ. தாமரை பூவிலையும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை தாமரை கிடச்சதுன்னா ரொம்பவே சிறப்பு. நீங்கள் இன்றைக்கி கூட சொல்லி வச்சு நம்ம வந்து வாங்கலாம். இந்த மாதிரி வெள்ளை தாமரை பூவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்மியான விலையிலே கிடைக்கும். ஸோ இந்தவும் வந்து நம்ம வாங்கி வச்சு வழிபடுறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். பூக்கள் இல்லாமல் அடுத்தது மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்லுப்பு. கல்லுப்பு வந்து நாளைக்கு நீங்கள் வாங்கிட்டு, அதுவும் நம்ம கடைக்கு போய் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா எப்போவுமே கல்லுப்பு வாங்குறப்ப வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வரணும். வழியில் எங்கேயோ அங்கே இங்கேயோ நின்று நம்ம பேசாமல் அதை வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னாலும் நமக்கான அந்த பலன் வந்து கிடைக்கும். ஸோ கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து நமக்கு வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் வாங்கி வச்சோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லது. அதே மாதிரி அக்ஷய திருதியைக்குமே நீங்கள் வந்து கல்லுப்பு வந்து வாங்கி வைக்கலாம். அடுத்து வெள்ளை பொருளான பச்சரிசி. பச்சரிசி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் ஒரு கால் கிலோ நீங்கள் அன்றைக்கி வாங்கி வச்சிங்க அப்படின்னா கூட போதும். நம்ம அதை சாமிக்கிட்ட வச்சு நம்ம வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள். ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த லெவலில் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வந்து வாங்க முடியும். ஏன்னா தங்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விலை இப்போ விற்கிது. ஒரு கிராமே ஒம்போதாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. ஸோ அது வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி வாங்குங்க. வாங்க முடிகிறவங்க தங்கத்தை தாராளமாக வாங்கலாம், ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாலும் தங்கம் வந்து நீங்கள் மில்லிகிராமில் வாங்க முடிஞ்சால் மில்லிகிராமில் வாங்கலாம். நூறு மில்லிகிராம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படி இருந்தால் கூட நம்ம வந்து வாங்க முடியும். அதுவும் முடியாது அப்படிங்கிறவங்க அக்ஷய திருதியை அன்னைக்கு வெள்ளியில் காயின் வாங்கலாம். வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா காயின் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாமரை இதழில் இருக்கிற மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. அதுவும் நாளைக்கு புதன்கிழமை வேறு. ஸோ நமக்கு வெள்ளி பொருள் வாங்குறப்ப மகாலட்சுமி அண்ட் சுக்கிரனோட அருள் சேர்ந்து கிடைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு தனவசியம் பணவசியம் வந்து ரெண்டுமே சேர்ந்து கிடைக்கும். ஸோ இந்த பொருட்கள் எல்லாம் எதுக்காக நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வசிய பொருட்கள். நமக்கு வந்து வீட்டில் வந்து தேவைக்கு ஏற்ப நம்ம தேவைக்கு ஏற்ற பணம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பணமும் நகையும் நமக்கு வந்து தொடர்ந்து இருக்கணும், வீட்டில் செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பொருட்கள்லாம் வாங்கி வைக்கிறோம். இது மூலயமா நமக்கு வந்து பணத்தையும் நகையும் ஈர்க்க முடியும். ஸோ இந்த நாளில் நம்ம வாங்கி வைக்கிறப்ப அதுக்கான பலன் வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்கும். ஸோ முடிஞ்சவங்க தங்கம் வெள்ளி வாங்குங்க. அப்படி இல்லைனாலும் நான் சொன்ன பொருட்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் நாளைக்கு வாங்கி வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா கூட நிச்சயமாக அதுக்கேற்ற பலன் நமக்கு வந்து கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தங்கமோ வெள்ளியோ இல்லை ஏதாவது ஒரு பொருள் நானும் வாங்கி வச்சிட்ருக்கேன். அண்ட் அதுக்கான பலன் எனக்கு நிறையவே கிடச்சிருக்கு. அதனால தான் நான் இதை உங்களோடவும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நானும் அக்ஷய திருதியைக்கு என்ன பொருள் வாங்குறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோவில் போடுறேன். அண்ட் நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்குறீங்க அக்ஷய திருதியைக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit schemes பற்றின டீட்டெயில்ஸ், கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட், saving schemes, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் அண்ட் பேங்க்ஸில் இருக்கிற எல்லா விதமான சேமிப்பு திட்டங்கள் பற்றின complete details and latest interest rates, இது மாதிரி நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாமும் தேவைன்றவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகி அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அக்ஷய திருதியைக்கு எல்லாருக்கும் நலமும் வளமும் பெறணும் அப்படின்ட்டு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.